நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பாண்டிச்சேரி எலக்ட்ரிஷியன் ரவிக்குமார் பேசுகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரெகுலராக வர பாண்டிச்சேரியில் ஒரு பப்புங்க, பேரல் ரூம்னு சொல்லிட்டு ஒரு பப்பு. இந்த பப்பில் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து டிஜேவுக்கு ப்ளஸ் பார்த்தீங்கன்னா இந்த மிக்சர் போர்டுக்கு, நம்மளோட ஆம்பிளிஃபையர் யூனிட்டுக்கு, இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஒரு ஸ்டெபிளைசர் வாங்கியிருக்காங்க. இதோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா 5 kVA, அவங்க கிட்டத்தட்ட 4000 வாட்ஸ் ஓகேங்களா. 5 kVA கிட்டத்தட்ட 4000 வாட்ஸ் ஓகேங்களா. இந்த பேக் சைடில் வந்து நேம் பிளேட் டீட்டெயில் இங்கே இருக்குது. நேம் பிளேட் டீட்டெயில் இதில் மறைஞ்சிக்கிட்டு இருக்குங்க. இதை பாருங்கள், நேம் பிளேட் டீட்டெயில் இங்கே இருக்குது. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இது மேனுவல் வோல்டேஜ் ஸ்டெபிளைசர் ஓகேங்களா. மேனுவல் வோல்டேஜ் ரெகுலேட்டர் கொடுத்துருக்காங்க. ஆனால் எலக்ட்ரானிக் ஆட்டோ கட் ஆஃப் ஓகேங்களா. கிட்டத்தட்ட செமி ஆட்டோமேட்டிக் இது. இன்புட் வோல்டேஜ் பாருங்கள், 80 வோல்ட்லேருந்து இன்புட் வோல்டேஜ் வந்து 80லேருந்து 140 to 300 volt வரைக்கும் ஓகேங்களா. ஹை வோல்டேஜ் கட் ஆஃப் பார்த்தீங்கன்னா 300, லோ வோல்டேஜ் கட் ஆஃப் பார்த்தீங்கன்னா 80 வோல்ட் இருக்கலாம், 140 வோல்ட் இருக்கலாம் கொடுத்துருக்காங்க. இது எனக்கு தெரிஞ்சு 140 வோல்ட்டாக இருக்கலாம். அவுட்புட் வோல்டேஜ் பார்த்தீங்கன்னா 200 வோல்ட் டு இந்த பாருங்கள், அவுட்புட் வோல்டேஜ் பார்த்தீங்கன்னா 200 volt to 230 sorry 240 volt வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சென்னை மேனுஃபேக்சரர் ஓகேங்களா. சென்னை கம்பெனி, சென்னையிலேருந்து இவங்க வாங்கி கொடுத்தாங்க நம்மளுக்கு. நம்ம ஜஸ்ட் இன்ஸ்டாலேஷன் தான் பண்ணுறோம். இதோட ஒயரிங் டயக்ராம் பற்றி ஸ்டெபிளைசரில் சொல்லிடுறோம் பாருங்கள். ஸ்டெபிளைசரில் இதில் ஒயரிங்கை பற்றி நான் சொல்லிடுறேன். பார்த்தீங்கன்னா இது வந்து கீழே பார்த்தீங்கன்னா இன்புட்டுங்க, இன்புட் ஃபேஸு, நியூட்ரலு, எர்த்துங்க. அதேமாதிரி அவுட்புட்டில் பார்த்தீங்கன்னா ஃபேஸு, நியூட்ரல், எர்த்து. இங்கே பாருங்கள், இன்புட் ஃபேஸ் நியூட்ரல் எர்த்துக்கும் லெக் அடிச்சு தான் கொடுத்துருக்கேன். அதாவது வந்து பின் டைப், அதாவது இன்சுலேட்டட் பின் டைப் லெக் அடிச்சிருக்கேன் ஓகேங்களா. மீன்ஸ் இன்சுலேட்டட் இன்செர்ட் டைப் லெக்னு சொல்லுவாங்க, இன்சுலேட்டட் பின் டைப் லெக். இதில் பார்த்தீங்கன்னா அதாவது டுயல் ஒயர் வைக்கிற டுயல் பின் டைப் லெக். இது பார்த்தீங்கன்னா 4 square mm leg. இதில் பார்த்தீங்கன்னா 1.5 ஸ்கொயர் mm லெக். இதில் பார்த்தீங்கன்னா 4 ஸ்கொயர் mm டுயல் லெக்கு, ஃபேஸுக்கு நியூட்ரல் ஓகேங்களா. ஏன் வந்து டுயல் லெக் அடிச்சிருக்குன்னா, இவங்க இந்த மிக்சர் போர்டெலாம் போகிறதுக்கு இங்கேயே ஒரு பாக்ஸ் வச்சுருக்காங்க ஓகேங்களா. 15 amps சுவிட்ச் சாக்கெட் செட்டு, 5 amps சுவிட்ச் socket set, means 6 amps சுவிட்ச் socket set, 6 amps சுவிட்ச் சாக்கெட் செட்டு வரதுக்காக ஒரு 15க்கு 12 மைக்கா பாக்ஸில் வந்து இவங்களே என்னென்னா 4 5 ஆம்ஸ் சாரி 4 6 ஆம்ஸ் சுவிட்சு ஒரு செட்டு, 4 6 ஆம்ஸ் சுவிட்சு இன்னொரு செட்டு. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா 2 6 ஆம்ஸ் சுவிட்ச் செட்டு போட்டு இவங்க இங்கேயே ஒரு பாக்ஸ் வச்சுருக்காங்க. அதுக்கு டேரெக்டாகவே நான் பாருங்கள் இங்கேருந்து வந்து ஃபேஸு நியூட்ரல் எர்த்து ஓகேங்களா. ஃபேஸ் ரெண்டு 4 square sorry phase neutral 4 square எம்ல போட்டிருக்கேன். நியூட்ரல் பார்த்தீங்க மன்னிக்கவும், ஃபேஸ் நியூட்ரல் பார்த்தீங்கன்னா 4 ஸ்கொயர் எம்ல போட்டிருக்கேன். எர்த்து பார்த்தீங்கன்னா 1.5ல போட்டு அப்படியே எடுத்து இந்த போர்டுக்கு வந்து இன்புட் கொடுத்துட்டேன் ஓகேங்களா. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா சேவி கம்பெனி, எனக்கு பர்சனலாக சேவி கம்பெனி பிடிக்காது. ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த இண்டிகேட்டர் வந்து இந்த போர்டு வந்து கம்ப்ளைண்ட்னு சொன்னாங்க. எனக்கு வந்து என்னென்னா இதில் கொடுத்த டிவைஸ் எதுவும் வேலை செய்யலன்னு சொல்லும்போது நான் கைட்டி பார்க்கும்போது நியூட்ரல் கட் ஆயிடுது. திருப்பி நியூட்ரல் கட்லாம் ரெடி பண்ணிட்டு திருப்பி போட்டு பார்க்குறேன், அந்த இண்டிகேட்டர் வந்து எரியலைங்க ஓகேங்களா. இது வந்து இண்டிகேட்டர் உடனே ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இந்த ஸ்டெபிளைசர் வந்து மேனுவல் ஆப்ரேட்டடு, பட் வந்து ஆட்டோ கட் ஆஃப் ஓகேங்களா. ஹை வோல்டேஜ் லோ வோல்டேஜுக்கு இன் கேஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரண்ட் ஆப்ஷன் சொல்லிடுறேன் பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா வோல்ட் மீட்டர் கொடுத்துருக்காங்க, ஒரு இண்டிகேட்டர் கொடுத்துருக்காங்க. அதாவது இன்புட் லைன் வருதுன்றதை பார்க்கறதுக்காக ஒரு இண்டிகேட்டர். இப்போ இன்புட் பாருங்கள், இன்புட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 250 வோல்ட்டு, கிட்டத்தட்ட 255 கிட்ட இருக்குது.
சாரி அவுட்புட் வந்து 255 கிட்ட இருக்குது. இன்புட் பாருங்கள், நியரஸ்ட்டு 280 கிட்ட இருக்குது. உங்களுக்கு தெரியுதான்னு நினைக்கிறேன். 300 கிட்ட இருக்குது, ஓகேங்களா? இவ்வளோ வோல்டேஜ்லாம் கொடுத்தா டிவைஸ் ஃபெயிலியர் ஆகிடுங்க, ஓகேங்களா? இங்கே பாருங்கள், இன்புட் 250 கிட்ட இருக்குது. அவுட்புட் பாருங்கள், மன்னிக்கவும், அவுட்புட் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இன்புட்டை காட்டி வந்தேன் பாருங்கள். நான் இன்புட் செலெக்ஷனில் போட்டிருக்கேன். இன்புட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 280 290 கிட்ட இருக்குது. ஆனால் அவுட்புட் பாருங்கள் 250ல் தான் இருக்கும், ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா ஹை வோல்டேஜ், ஓகேங்களா? ஆனால் நான் பாருங்கள் 5 kVA stabiliser அவங்களே மென்ஷன் பண்ணிட்டாங்க. 240 வோல்ட் to 270 volt வரைக்கும் இன்புட் கொடுக்கலான்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நான் பொசிஷனை பார்த்தீங்கன்னா 1ல் தான் வச்சுருக்கேன். இப்போ நான் 2க்கு போனாலே ஹை வோல்டேஜ் தான் மாறிடும், ஓகேங்களா? நான் 2க்கு போனாலே ஹை வோல்டேஜ்னு வந்துடும், ஓகேங்களா? அதனால் பாருங்கள், நான் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒன்லேயே வச்சுருக்கேன். ஏன்னா இப்போ எனக்கு அவுட்புட்டே பார்த்தீங்கன்னா 250 இருக்குது, இன்புட் கிட்ட கிட்டத்தட்ட 280 இருக்குது. உங்களோட பொருள் ஃபுல்லாகவே எல்லாமே சென்சிட்டிவான எலக்ட்ரானிக் எக்யூப்மெண்ட் டேமேஜ் ஆகிடுன்றதால நம்ம ஸ்டெபிளைசரில் கொடுத்துருக்கீங்க. பாருங்கள், சென்டரில் வந்து ஒரு சில லைட்ஸ்லாம் இருக்குது பாருங்கள். அந்த லைட்ஸோட பேர்லாம் எனக்கு தெரியல. பட் ஆனால் என்னென்னா அந்த லைட்லாம் நம்ம வந்து எலக்ட்ரானிக் பேஸ்டு தான். அவங்க லைட் பேர்லாம் நிறைய சொல்கிறாங்க, அதெல்லாம் எனக்கு தெரியல. மீன்ஸ் பார்த்தீங்கன்னா SMPS power supply தான் கொடுத்துருக்கோம். அதை பாருங்கள், உங்களுக்கு இங்கேயே தெரியும், இங்கே போட்டுருக்கலாம் ப்ரொஃபைல் லைட். இது வந்து லைட்டிங் பண்ண ரெடி பண்ணியிருக்கேன். இந்த ப்ரொஃபைல் லைட் பார்த்தீங்கன்னா SMPS போய்டும். அப்பப்போ நம்ம வந்து மாற்றி கொடுப்போம். SMPSன்னு பார்த்தீங்கன்னா நம்ம என்னென்னா ஸ்டெபிளைசரோட அவுட்புட்டில் தான் கொடுத்துருக்கேன், ஓகேங்களா? இதை நம்ம எப்படி ஒயரிங் பண்ணியிருக்கோன்னா, நம்ம நார்மலாக இன்வெர்டருக்கு ஒயரிங் பண்ணுவோம்ல, இன்புட் பவர் சப்ளை கொடுத்துருவோம், அவுட்புட் எடுத்து ஒரு பிளக் டாப்பில் போட்டு கொடுப்போம். அதேமாதிரி பண்ணியிருக்கேன். ஏன்னா இந்த இடத்துல தண்ணி நின்றுதுன்னா கிட்டத்தட்ட இந்த டோரோட பாட்டம் லைன் இருக்குல்ல, இது வரைக்கும் தண்ணி நிற்கும் பாண்டிச்சேரியில் இந்த இடத்துல மழை பெஞ்சதுன்னா, ஓகேங்களா? இது வந்து அண்டர் கிரவுண்ட் பப்பு, ஓகேங்களா? அந்த ஒரு காரணத்துக்கு என்னென்னா, இன்கேஸ் ஏதோ ஒரு மழை ஹெவியாக வருது, அப்போ வந்து இவங்க வந்து டோட்டலாக சப்ளை வரும்போது ஷட்டர் மட்டும் உள்ளே வந்து பேனல் போர்டு வந்து பேக் சைடில் இருக்குது. பேனல் போர்டில் பவர் சப்ளை ஷட்டர் மட்டும் வந்து இவங்க வந்து இந்த ஸ்டெபிளைசர் மட்டுமே பார்த்தீங்கன்னா இது வந்து இன்புட்டுங்க வந்து இருக்குல்ல, இந்த 25 ஆம்ஸ் டாப் வந்து இன்புட்டு, இந்த இன்புட் டாப், ஓகேங்களா? அதை பாருங்கள், கையில் பாருங்கள், இன்புட் டாப்பு. இது பார்த்தீங்கன்னா இந்த செட் இருக்குல்ல, ஃபேஸ் நியூட்ரல் மட்டும் எடுத்துருக்கேன் பாருங்கள். இது வந்து அவுட்புட் டாப்பு. இந்த சுவிட்சை ஆன் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா இங்கே இருக்கிற எந்த லோடுமே வேலை செய்யாது. இந்த சுவிட்ச் ஆன் பண்ணாதான் இங்கே இருக்கிற எல்லா லோடுமே வேலை செய்யாது. அதேமாதிரி இன்புட் சுவிட்ச் ஆனில் இருக்கணும். அது பாருங்கள், இன்புட் சுவிட்ச் ஆனில் இருக்கணும், அவுட்புட் சுவிட்ச் ஆனில் இருக்கணும் நண்பர்களே. அப்போ தான் நம்ம லோடுக்கு பவர் போகும், ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதில் முன்னாடி வந்து 25 ஆம்ஸ் சிங்கிள் போல் MCB டிபியில் அந்த தெரியுதுல்ல, லெக்ராண்ட் DX3, Legrand DX3யில் C20 amps MCB போட்டு நம்ம இன்புட் பவர் சப்ளை கொடுத்து நான் வந்து ஜஸ்ட்டு ஸ்டெபிளைசரோட செலக்டர் சுவிட்ச் இருக்குல்ல, செலக்டர் சுவிட்சில் வந்து நான் ஜஸ்ட்டு வந்து செலெக்ஷன் மட்டும் தான் மாற்றணும். 1லேருந்து 2க்கு மாற்றணும் வோல்டேஜ். நம்ம என்னன்னா அவுட்புட் வோல்டேஜ் எப்படி இருக்குது, ஹை வோல்டேஜ் வருதா லோ வோல்டேஜ் வருதான்னு செக் பண்ணுறதுக்காக. ஆனால் எனக்கு பார்த்தீங்கன்னா MCB வந்து ட்ரிப் ஆகிடுச்சு. அதனால் நான் என்ன பண்ணேன்னா, இப்போ பாருங்கள், தனியாக 2 போல் MCB போட்டு இங்கே பாருங்கள், இது வந்து இன்புட்டு, இது வந்து இன்புட்டுக்கு போட்டுக்கிற 2 போல் MCB, இது வந்து அவுட்புட்டுக்கு போட்டுக்கிறேன், ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சென்டரில் இருக்குதுல்ல MCB, இது பார்த்தீங்கன்னா மோட்டரோட MCB. இதை நீங்கள் கணக்கில் வைக்காதீங்க. இங்கே வந்து மோட்டர் இருக்குது ரெண்டு, இந்த அண்டர் கிரவுண்டில் தண்ணி வந்துச்சுன்னா பம்பிங் பண்ணுறதுக்காக ரெண்டு மோனோபிளாக்ஸ் பம்ப் இருக்குது. அந்த பம்புக்கான மோனோபிளாக் 1 HP பம்புக்கான MCB அதை விட்டுருக்கேன். 6 amps MCB hacker company. இப்போ இன்புட் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபேஸ் வந்து நம்ம என்ன பண்ணோம்னா, இவங்க 3 போல் எம்சிபி தான் இருக்குன்னு ஏற்கனவே கொடுத்தாங்க. அதனால 3 போல் எம்சிபியில் 6 YEB வந்து இந்த 3 போல் 32 ஆம்ஸ் எம்சிபி ஓகேங்களா. C rating 32 amps MCB C&S company ஓகேங்களா. அதை கொடுத்து அவுட்புட் எடுத்து அப்போ அப்படியே மொத்தமாக வந்து 3 செட்டுக்காக பிரிச்சிருந்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒய் ஃபேஸ் வந்து நம்ம எடுத்து யூஸ் பண்ணல. நியூட்ரல் பார்த்தீங்கன்னா வர இன்புட் நியூட்ரல் நம்ம டேரெக்டாகவே லெக் அடிச்சு 6 square mm copper cable data leg அடிச்சு நியூட்ரல் பாரில் கொடுத்துட்டோம் ஓகேங்களா. அதாவது நியூட்ரல் லிங்கில் கொடுத்துட்டோம். இதுலேருந்து பார்த்தீங்கன்னா எதாவது சப்சர்க்கிட்லாம் நியூட்ரல் வேணுமோ, அதாவது யூபிஎஸ்ல கனெக்டட்ல எல்லா லைனுக்குமே இங்கே பாருங்கள் நியூட்ரலை பக்காவாக லெக் அடிச்சு, அதாவது இன்சுலேட்டட் பின் டைப் லெக் அடிச்சு 4 ஸ்கொயர் 2.5லாம் அடிச்சு பக்காவாக ட்ரெஸ்ஸிங் பண்ணி எடுத்து கொடுத்துட்டோம். இது பார்த்தீங்கன்னா யூபிஎஸ் அவுட்புட்டில் இல்லாமல் டேரெக்டாக இபியில் இருக்கிற சப் சர்க்கியூட் ஓகேங்களா. இதுவும் மோட்டர்லாம் டேரெக்டாக இபியில் தான் இருக்குது. மோட்டர் வந்து பி ஃபேஸில் இருக்குது, மற்ற லைன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆர் ஃபேஸில் இருக்குது. இது வந்து 6 amps Aker company MCB. எல்லாமே பார்த்தீங்கன்னா பஸ் பார் மூலியமாக தான் லிங்க் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு இங்கேயும் தெரியும், பஸ் பார் மூலியமாக தான் லிங்க் கொடுத்துருக்கோம். இந்த செட்டு பார்த்தீங்கன்னா இந்த 3 6 ஆம்ஸ் ப்ளஸ் வந்து 20 ஆம்ஸ், ரெண்டு 6 ஆம்ஸ் ப்ளஸ் வந்து 20 ஆம்ஸ் எம்சிபி இருக்குல்ல, C20 C16. இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஸ்டெபிளைசரோட அவுட்புட்டில் இருக்கும். அதாவது ஸ்டெபிளைசரோட இன்புட் இங்கே பாருங்கள், ஃபேஸு நியூட்ரல், இந்த நியூட்ரல் ரெட் கலர் ஒயர் தெரியுதா, டேப் அடிச்சிருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா நியூட்ரல் பார்லேருந்து போகுது, இப்போ வருது பாருங்கள். நியூட்ரல் பார்லேருந்து டேட்டா இந்த எம்சிபிக்கு இன்புட் வருது. இந்த எம்சிபிக்கு வந்து லெஃப்ட் சைடில் வந்து நியூட்ரல் கொடுத்துருக்கேன், ரைட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா பி ஃபேஸு. இதுலேருந்து அவுட்புட் பார்த்தீங்கன்னா அப்படியே நேராக எடுத்துன்னு போகிறாங்க பாருங்க, அந்த போது பாருங்கள், இந்த ஒயரில் வந்து இந்த இடத்துக்கு வந்துடுது. அந்த எம்சிபிலேருந்து அவுட்புட் மீன்ஸ் ஸ்டெபிளைசருக்கு இன்புட்டு. இப்போ ஸ்டெபிளைசர்லேருந்து அவுட்புட் இந்த பிளக் டாப்பில் வருது. இந்த சுவிட்ச் மூலியமாக இந்த 15 ஆம்ஸு, இதில் லெக்ராண்டு 6 ஆம்ஸ் மைலிங் சுவிட்சு, 20 ஆம்ஸ் வராது மைலிங்கில் ஓகேங்களா. இதுலேருந்து அவுட்புட் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக மேலே வருது பாருங்கள், மேலே கொடுத்துருக்கேன் ஓகேங்களா. ஃபேஸு நியூட்ரல், ரைட் சைடில் ஃபேஸு, லெஃப்ட் சைடில் நியூட்ரல். இதுலேருந்து அவுட்புட் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக வந்து ஒரு செட் ஆஃப் அவுட்புட் பார்த்தீங்கன்னா இந்த ஃபேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா அவுட்புட் ஃபேஸ் வந்து இந்த 3 எம்சிபிக்கு போயிடுது. நியூட்ரல் டேரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த 3 சப்சர்க்கிட்டான நியூட்ரலுக்கு போகுது. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு போர்டு இருக்குல்ல, இந்த போர்டுக்கும் போகுது. அங்கேருந்து வர்ற நியூட்ரல் பாருங்கள், இந்த வருது பாருங்கள், அந்த 3 சப்சர்க்கிட்டுக்கான அவுட்புட் எடுத்து அவங்க வந்து கேபிள் போட்டு எடுத்திருக்காங்க ஓகேங்களா. 3 சப்சர்க்கிட்டான அவுட்புட் ஃபேஸ் இங்கே தான் வருது. இது ஒரு அவுட்புட் ஃபேஸ், அது ஒரு அவுட்புட் ஃபேஸ், அது கீழே இருக்கிறது ஒரு அவுட்புட் ஃபேஸ் ஓகேங்களா. இங்கேருந்து அந்த டிஜே லைட்டு கிட்ட எல்லாமே கண்ட்ரோல் பண்ணுறாங்க. அதனால் நான் இந்த செட்டை மட்டும் நம்ம வந்து யூபிஎஸ்ல கொடுத்துருவோம். அப்படின்னா இந்த ரெண்டு சாரி ஸ்டெபிளைசரில் கொடுத்து இந்த ரெண்டு போர்டு மட்டும், இதுவும் இதுவும் மட்டும் ஸ்டெபிளைசரில் இருக்குங்க. மற்ற எதுவுமே ஸ்டெபிளைசர் கிடையாது இங்கே. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மிக்சர் போர்டெலாம் போடுற இடத்துல இது வந்து ஸ்டெபிளைசரில் இருக்குது நண்பர்களே. மற்றபடி நம்ம ஒர்க் எல்லாமே முடிச்சிட்டோம். இது ஏன்னா சேஃப்டிக்காக தான் நான் 40 ஆம்ஸ் இதோட லோட் கரண்ட் 5 kVக்கு நான் செக் பண்ணி பார்க்கும்போது, நான் லோட் கரண்ட் கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது நியரஸ்ட் பார்த்தீங்கன்னா 36 ஆம்ஸ் வந்தது. அப்போ 32 ஆம்ஸ் எம்சிபி நான் கம்பல்சரி போட முடியாது. அதனால் என்ன பண்ணிட்டேன், 40 ஆம்ஸ் எம்சிபி போட்டு அவுட்புட்டுக்கும் இன்புட்டுக்கும் கண்ட்ரோல் பண்ணுறேன் நண்பர்களே. நம்மளோட ஒர்க்கை ஃபுல்லாகவே முடிச்சிட்டோம். இல்லைனா குறந்தா சொல்லுங்கள். நான் பாருங்கள் பக்காவாக லெக் அடிச்சு தான் கொடுத்துருக்கேன். 2.5க்கு 2.5 நான் இன்சுலேட்டட் பின் டைப் லெக்கு, 4க்கும் இன்சுலேட்டட் பின் டைப் லெக் தான் அடிச்சு கொடுத்துருக்கேன். அந்த பாருங்கள், என்னோட தலைவன் என்னோட டூல்ஸ் பேக்கில் எப்பவுமே இருக்கிறவன்.
நம்ம இன்சைடு பின் டைப் லெக் வந்து 0.5 square mm to 0.5 square mm to 10 square mm வரைக்கும் அடிக்கலாம் இதில். நான் இதை வந்து இது வரைக்கும் 0.5 ஸ்கொயர் mm வந்து 6 ஸ்கொயர் mm வரைக்கும் தான் அதிகபட்சம் அடிச்சிருக்கேன். 10 நான் வந்து ஹைட்ராலிக் கிரிப்பிங் டூல் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவேன். இதில் அடிச்சிருக்கிறது ஹைட்ராலிக் கிரிப்பிங் டூலில் தான் போடுவேன். அதை நான் ஒரு நாளைக்கு உங்களுக்கு வீடியோவில் போடுறேன் நண்பர்களே, இந்த டூல் எப்படி யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி. இந்தமாதிரி லெக் அடிச்சு கொடுத்தாங்க பாருங்கள், எவ்வளோ எவ்வளோ ஷேக் இது இருந்தாலும் மீன்ஸ் ஷேக் இருக்குது அப்படின்னா இருந்தால் லூஸ் கான்டாக்ட்லாம் இதில் வராது நண்பர்களே. பாருங்க, நம்ம லெக் அடிச்சு கொடுத்ததால இப்போ இதுவே லெக் அடிக்காமல் டேரெக்டாக சில நேரம் கொடுத்துருக்கணும்னு வச்சுங்களேன், என்ன பண்ணோம், ஒயர் ஒரு கம்பி மட்டும் தனியாக தெரியும், அந்த ஒரு கம்பி பக்கத்தில் இருக்கிற ஃபேஸில் அடிக்க வாய்ப்பு இருக்குது, அதனால ஃபீஸ் போக வாய்ப்பு இருக்குது. அந்த காரணத்தில் பக்காவாக நம்ம லெக் அடிச்சு கொடுக்கணும் நண்பர்களே. நான் பாருங்கள் எவ்வளோ ப்ராப்பராக லெக் அடிச்சு கொடுத்துருக்கேன். நம்மளோட ஒர்க்கை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அதேமாதிரி முடிஞ்ச அளவுக்கு இது ஏற்கனவே ஒருத்தவங்க செஞ்ச வேலை நம்ம முடிஞ்ச அளவுக்கு கேபிள் டேக் வச்சு பக்காவாக ட்ரெஸ்ஸிங் பண்ணி தான் நம்ம போட்டிருக்கோம். அதேமாதிரி இந்த இடம்லாம் கொஞ்சம் குப்பையாக இருந்ததெல்லாம் பக்காவாக க்ளீன் பண்ணி விட்டுட்டோம். அதனால் இந்த வேலையில் எதனா குறை இருந்தால் சொல்லுங்கள், அடுத்தடுத்த வீடியோ நான் திருத்திக்கிறேன் நண்பர்களே. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஃபேஸ் அவுட்புட்லாம் பக்காவாக, ஏன்னா இவங்க என்ன பண்ணுறாங்க, எதுவுமே கலர் கோட்டில் வயரிங் பண்ணல ஃபஸ்ட்டு போட்டவங்க. அதனால் அப்படின்னா ஃபேஸ் அவுட்லாம் ரெட் கலர் ஒயர் வச்சு நான் தனியாக மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஃபேஸ் அவுட்புட்லாம் ரெட் கலர் ஒயர் வச்சு தனியாக மார்க் பண்ணி நியூட்ரலுக்குலாம் நான் எதுவும் மார்க் பண்ணியிருக்க மாட்டேன். அதனால் நம்ம ஒர்க்கு ஃபுல்லாக முடிஞ்சிது நண்பர்களே. உங்களுக்கு திரும்பி சொல்கிறேன், இதில் பார்த்தீங்கன்னா input phase neutral B phase neutral input கொடுக்குறேன். இதுலேருந்து அவுட்புட் இந்த பாருங்கள், இந்த வயலில் அதை எடுத்துகிட்டு வரேன் 4 ஸ்கொயர் அது வந்து டேரெக்டாக இந்த ஃப்ளக் டாப்புக்கு வந்துடுது. இந்த 15 ஆம்ஸு இது வந்து லெக்ராண்டு மைலிக்கில் மார்க்கெட்டில் 25 ஆம்ஸ்லாம் கிடையாது. அதனால் நான் இருக்கிறதுல எப்படியே கொடுத்துட்டு வேணும் அடுத்த வாட்டி மாற்றிக்கலான்னு அவங்களும் நல்லா இருக்கிறதுலே போட சொன்னாங்க, நம்ம இருக்கிறதுலே கொடுத்துட்டோம். இதில் இன்புட் கொடுக்குறோம், நேராக ஸ்டெபிளைசருக்கு வந்து இன்புட் ஃபேஸ் நியூட்ரல் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டோம். ஸ்டெபிளைசரோட அவுட்புட்லேருந்து ஃபேஸ் நியூட்ரல் எடுத்து எடுக்கிறோம். அவுட்புட்லேருந்து ஃபேஸ் நியூட்ரல் எடுத்த மட்டும் இந்த போர்டுக்கு மட்டும் எடுத்து கொடுக்குறோம். அவுட்புட்லேருந்து எடுக்கிற ஃபேஸ் நியூட்ரல் 4 ஸ்கொயர் பார்த்தீங்கன்னா இந்த 25 ஆம்ஸ் டாப் மூலியமாக இந்த சுவிட்ச் இருக்குல்ல, இந்த 15 ஆம்ஸ் சுவிட்ச், இது மைலிங்க்கு, அதனால் 25லாம் வராது, 6 ஆம்ஸ் தான் ஓகேங்களா. இந்த 6 ஆம்ஸ் சுவிட்ச் மூலியமாக அவுட்புட் எடுத்து அப்படியே இந்த வருது பாருங்கள், அவுட்புட் ஃபேஸ் நியூட்ரல் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த பாருங்க, நான் தனியாக வச்சிருக்கேன், அந்த தெரியுதா உங்களுக்கு? இந்த செட்டு தான் வந்து பாருங்கள், தனியாக அந்த கையில் பிடிக்கிற பாருங்க, இந்த செட்டு தான் அவுட்புட் ஃபேஸ் நியூட்ரல் ஓகேங்களா. இது பாருங்கள் நேராக வருது, மேலே இன்புட் கொடுத்துருக்கேன், எனக்கு கீழே இன்புட் கொடுத்துருக்கேன், அதில் மேலே இன்புட் கொடுத்துருக்கேன் ஓகேங்களா. ஃபேஸ் ரைட் சைடில் ஃபேஸ், லெஃப்ட் சைடில் நியூட்ரல் இன்புட் கொடுக்குறேன். அதுலேருந்து அவுட்புட் ஃபேஸ் நியூட்ரல் எடுக்கிறேன். இந்த ஃபேஸ் நியூட்ரல் பார்த்தீங்கன்னா ஒரு செட்டு ஃபேஸ் நியூட்ரல் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக வந்து இந்த போர்டுக்கு வருது. இந்த எஸ்எம்பிஎஸ் இருக்குல்ல, இந்த ஸ்டிப்புக்கான எஸ்எம்பிஎஸ் இந்த போர்டுக்கு வந்துடுது. ஒரு செட்டு ஃபேஸ் நியூட்ரல் ஓகேங்களா. ஒரு செட்டு ஃபேஸ் மட்டும் மீன்ஸ் ஒரே ஒரு ஃபேஸ் மட்டும் அவுட்புட் டேரெக்டாக போகுது, இந்த செட் ஆஃப் எம்சிபிக்கு போகுது. இந்த 6 ஆம்ஸ் அண்ட் 20 ஆம்ஸ் எம்சிபியோட அவுட்புட்லேருந்து டேரெக்டாக இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதுல, பிளாக் கலர் வயலில் இருக்க டேப் அடிச்சிருக்கேன். இது 1 2 3 இதுக்கு வருது. இதுலேருந்து பார்த்தீங்கன்னா 2 கோர் கேபிள் மூலியமாக நியூட்ரல் அங்கேருந்து அதோட செட்டு நியூட்ரல் இதுலேயே இந்த அடிஷ்னலாக மூணாவது வேறு வச்சிருக்கலாம். அது வந்து ஒன்று நியூட்ரல் இருக்குங்க, இதில் 2 நியூட்ரல் ஒரு ஃபேஸ் இருக்குது இதில் டேக் அடிச்சிக்கிறதுல. அதில் பார்த்தீங்கன்னா வர நியூட்ரல் டேரெக்டாக இங்கே வந்து நான் நியூட்ரல் வந்து டேரெக்டாக 4 நியூட்ரல் நான் பக்காவாக மேரிட் ஜாயிண்ட் அடிச்சு பைண்ட் பண்ணிட்டேன். நியூட்ரலையும் கொடுத்துட்டேன். அதனால் என்னென்னா இந்த லோடுக்கு மட்டும் ஸ்டெபிளைசரோட அவுட்புட்டில் தான் பவர் சப்ளை போகும். இப்போ நீங்கள் பார்த்தீங்க கிட்டத்தட்ட இன்புட் நம்ம செக் பண்ணோம், இன்னொரு வாட்டி கூட உங்களுக்கு செக் பண்ணி காட்டுறேன். இன்புட் வோல்டேஜ் பாருங்கள், இன்புட் வோல்டேஜ் பாருங்கள், 280 வோல்ட்டு கிட்டத்தட்ட நியரஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். 300 வோல்ட்டு 290 கிட்ட இருக்குது. இப்போ இதுவே நம்ம வந்து டிஜிட்டல் மீட்டர் போட்டு பார்த்தோன்னா, நம்மளோட கிளாம்ப் மீட்டர் எடுத்து போட்டு பார்த்தோன்னா உங்களுக்கு பக்காவாக தெரியும். ஆனால் நான் அந்த அனலாக் மீட்டர்லேயே காட்டிடுறேன். 290 வோல்ட்டு கிட்ட இருக்குது கிட்டத்தட்ட. இந்த அளவுக்கு வோல்டேஜ்லாம் கொடுத்தா நம்மளோட போர்டு கீடு இது எல்லாமே சீக்கிரம் டேமேஜ் ஆகிடும். இப்போ லோடு எதுவும் கிடையாது சிஸ்டத்து மேலே, கிரிட்டு மேலே பெருசாக லோடு கிடையாதுன்றதால. இல்லைனா ஒரே ஃபேஸில் ஈபியில் வந்து ட்ரான்ஸ்ஃபார்மர் லோடாக இருந்தால் கூட இந்தமாரி வந்து அன்பேலன்ஸ்டாக நம்மளுக்கு வந்து ஒரு ஃபேஸில் மட்டும் ஹை வோல்டேஜ் வரும். ஆனால் இது எப்படின்னு தெரியல, நம்மளுக்கு ஒரு ஃபேஸில் ஹை வோல்டேஜ்னாலும் நம்ம நம்ம எக்யூப்மெண்ட்டை பாதுகாக்கணும் தான். அதனால இவங்க வந்து என்னன்னா ஸ்டெபிளைசர் வாங்கி கொடுத்தாங்க. அந்த ஸ்டெபிளைசர் போட்டு இது வந்து air cooled stabiliser, 5 kV air cooled, இது ஆயில் கூல்டு கிடையாது. நான் வந்து இப்போ அவுட்புட்டை கொடுக்குற மாதிரி இருக்கும். அவுட்புட் வந்து பக் பண்ணியிருக்கோம், பூஸ்ட் பண்ணல, பக் பண்ணுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா 250 கிட்ட இருக்குது அவுட்புட், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அவுட்புட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 250 கிட்ட தான் இருக்குது. ஆனால் இதுவே ஹை வோல்டேஜ் இந்தியன் ஸ்டாண்டர்ட் பார்த்தீங்கன்னா 220 to 230 தான், 240 வரைக்கும் கூட இருக்கலாம். எக்யூப்மெண்ட் வந்து அப்படி தான் டிசைன் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இவங்க பார்த்தீங்கன்னா அவுட்புட்லேயே இப்போ நம்மளுக்கு 250 இருக்கும் ஓகேங்களா. இதுவே நியரஸ்ட் 10 வோல்ட் கூட தான் இருக்குது. இதனால நம்மளோட எக்யூப்மெண்ட் வந்து சீக்கிரம் டேமேஜ் ஆகும். மீன்ஸ் இந்த மாதிரி சென்சிட்டிவாக எலக்ட்ரானிக் எக்யூப்மெண்ட் எதனா இருக்குன்னா சீக்கிரம் டேமேஜ் ஆகிடும். மீன்ஸ் இந்த mixer board, laptop charger, இந்த பாருங்கள் இந்த டிஜே போர்டு இதெல்லாம், அதே மாதிரி டிஜேக்கு போடுறாங்க லைட்டு, இந்த லைட் செட்டப்பு, கீழே ஸ்டிப்லைட் இருக்குல்ல, இதுக்கான எஸ்எம்பிஎஸ் இங்கே பாருங்கள், இந்த ப்ரொஃபைலுக்கு போட்டுக்கிற எஸ்எம்பிஎஸ் இதெல்லாம் சீக்கிரம் டேமேஜ் ஆகிடும். டேமேஜ் ஆகிடுச்சா தூக்கி போட்டு புதுசு தான் போடணும். ஒரு எஸ்எம்பிஎஸ் நல்ல கம்பெனியில் போனால் நியரஸ்ட் ஒரு 800 1000 வரைக்கும் கூட ஒரு எஸ்எம்பிஎஸ் 1200 200 ரூபாய் வரைக்கும் கூட தான் எஸ்எம்பிஎஸ் இருக்குது. பொருளை டேமேஜ் பண்ணக்கூடாது தான் ஸ்டெபிளைசர் போட்டிருப்போம். இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா அவுட் சைடில் பார்த்தீங்கன்னா டெர்மினல் கவர் கொடுத்துருங்க. டெர்மினல் கவர் போட்டு பக்காவாக க்ளோஸ் பண்ணுற வேலை முடிஞ்சிது நண்பர்களே. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு லெக் அடிச்சு கொடுங்க. இதுவே பார்த்தீங்கன்னா 2 கோர் கேபிள் வந்து வாங்கிட்டு வந்தாங்க. அது பார்த்தீங்கன்னா 2.5 1.5 மாரி இருந்ததுன்னு சொல்லிட்டு நான் 4 ஸ்கொயர் ஒயர் எடுத்து பக்காவாக என்னென்னா ஒரு சப்ளிமெண்ட்ரி இன்சுலேஷன், அது மாதிரி ப்ரைமரி இன்சுலேஷன் வந்து இந்த ஒயர்லேயே வருது. அது மேலே ஒரு சப்ளிமெண்ட்ரி இன்சுலேஷன் போட்டு நான் பக்காவாக ப்ளக் டாப்பில் கனெக்ட் பண்ணி இந்த எந்த வித பிரச்சனை இல்லாத நம்ம வந்து நார்மல் 3 கோர் கேபிள் மேலே அடிஷ்னல் இன்சுலேஷன் வரும், அதேமாதிரி நம்ம போட்டு முடிச்சிட்டோம் நண்பர்களே. முடிஞ்ச அளவுக்கு லெக் அடிச்சு கொடுங்க. லெக் அடிச்சு கொடுத்தீங்கன்னா ஒயரில் வந்து லைஃப் வரும் நண்பர்களே. ஏன்னா முதல்ல டெர்மினேஷனில் தான் ஒயர் வந்து மெல்ட் ஆகும். அதேமாதிரி லூஸ் கான்டாக்ட் இல்லாமல் வைங்க. இந்த பாருங்கள் லூஸ் கான்டாக்ட் இருக்கா நான் ஒரு வாட்டி செக் பண்ணிட்டேன். நம்ம வேலை ஃபுல்லாக முடிஞ்சிட்டு நண்பர்களே. இதில் எதனா குறை இருந்தால் சொல்லுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி போடுறேன் நண்பர்களே. இது வந்து கிட்டத்தட்ட என்னன்னா பாதி லோடை மட்டும் பிரித்து ஒரு சர்வோ வோல்டேஜ் ஸ்டெபிளைசர் மாதிரி தான் போட்டிருக்கேன். அதுமாதிரி ஒயரிங்கும் முடிஞ்ச அளவுக்கு நான் நீட்டாக தான் ட்ரெஸ்ஸிங் பண்ணியிருக்கேன். அடுத்தடுத்த வீடியோ நம்ம டிபி ட்ரெஸ்ஸிங்கை பற்றி உங்களுக்கு காட்டுறேன் நண்பர்களே. ஏன்னா பக்காவான டிபி ட்ரெஸ்ஸிங் கிடையாது, நான் ஓரளவுக்கு டிபி ட்ரெஸ்ஸிங்கை பக்கா தான் பண்ணியிருக்கேன். அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பக்காவான டிபி ட்ரெஸ்ஸிங் நான் உங்களுக்கு காட்டுறேன் நண்பர்களே. நன்றி நண்பர்களே.